அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக ரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக ரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் பெற்று வாழ்க, பெருமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பாநகர் ஊரர் போகநாதர் கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மல்லை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாத்தியத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷிடமா என்பது அஷ்ட சித்துத்தனை இவர் குளிகை இவார் அகத்தியரே கசாய விடம் இவார் அப்போ சித்திரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னனித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு டமலா மானையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் வெண்டைக்காய் பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன், உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் சங்கரலிங்கம் ஐயா அவர்களின் பேரன் அஸ்வந்த் அஸ்வந்த் அவர்கள் அஸ்வந்துக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பேரன் அஸ்வந்துக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறாங்க. வேண்டுபவர்கள் தாத்தா வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உஷாமா ரமேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜா நகர் மற்றும் அம்பலக்குத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் அண்ணன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக வாரத்தின் ஆறு நாட்கள் திங்கள் டு சனி பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. பதினோரு வருஷமா வாங்கி பயனடைங்க. முருகா.
அப்படி வெளியே வாங்கம்மா.
போட்டு போட்டு போட்டோம்.
அப்படியே போங்கம்மா. போங்க மாமன், போங்க மாமன், போங்க மாமன், போங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. கசி சார், நீங்க இப்பதான் ஆரம்பிக்க வந்தவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வராங்க. அக்கா, அதை கீழே வைங்க. ஆ, இதை ரெண்டு கேட் எடுத்து கீழே வைங்க. யார் சாப்பிட வேணுமா உங்களுக்கு தட்டில்? நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருந்தம்மா வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊர்? கடையம்மா. என்ன செய்யுதுமா? சாப்பிட வேணுமா? இதை எடுத்து கீழே வைங்க.
இப்படி வெளிய இருந்து எல்லாரும்
இதை ரெண்டு கேட்டு எடுங்க பாட்டி. இது உங்களுக்கு சாப்பிட, அது பேஷண்ட்டுக்கு. என்ன பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. தண்ணி குடிக்க பிடிச்சிட்டு போங்க. அஞ்சு லிட்டர் கேனில் எவ்வளோ நாளும் ரெண்டு பாத்திரம் திறந்து தண்ணி வடிச்சு வைங்க. சாம்பார்சாதம், தயிர்சாதம், அங்கே கஞ்சி பொரியல் இருக்கு. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கூட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் எதில் வாங்கினீங்க? பாத்திரத்தில் வாங்கிட்டீங்களா? அங்கே தள்ளி நின்னுங்க, அந்த பொண்ணு வாங்கி தருவா. நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் அங்கே போங்க.
ஆ இருங்க பாட்டி, அவங்களுக்கு
கையை எடுங்க, கையை நீட்டக்கூடாதாச்சு. நீங்கள் வாயால் சொல்லுங்க. உங்களுக்கு எடுக்கலாச்சு, நின்னுங்க.
உங்களுக்கு எடுக்கல.
ஆ, அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும் ஆச்சு. ஏற்கனவே நிற்காங்கல்ல உங்களுக்கு முன்னால் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
இந்தாங்க.
ஆ, சரி ஆச்சு. எந்த ஊரு?
எடுத்துருங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன்.
இல்ல போங்க.
உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் உயர்திரு பாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர்திரு அஸ்வந்துக்கு பிறந்தநாள் குழந்தை அஸ்வந்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஐயா வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ அவங்களுக்கு
பிறந்தநாள் காணும் குழந்தை அஸ்வந்துக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் தாத்தா வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு உஷாமா ரமேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் மற்றும் உயர் திரு அம்பலக்குத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல்
இங்க வாங்கம்மா, இங்க வாங்க. சாப்பிட வேணுமா தட்டுல? இப்ப சாப்பிட ஒரு தட்டு. இருங்க.
மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். இந்த குருநாதர் தான் வழி நடத்துகிறாங்க, கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் அவங்க அறிவுறுத்தலும்படி ஆலோசனைப்படி அவங்க வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் இது. தினமும் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை உண்டு. வாரத்தில் ஆறு நாள். ஆ தயிர் மட்டுமா? ரெண்டு கேட்டி எடுக்கணும், கையில் கொடுக்க முடியும். ட்ரேல ஒப்ப சோறை ரெண்டு கேட்டி எடுங்க, கையில் வாங்காதீங்க, கீழே விழுந்துரும். அட்டை தட்டு சில்வர் தட்டு இல்லை, கொஞ்சம் கவனமாக எடுங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. நீங்கள் வீணாக்குறணும், இன்னொரு நாள் பசியாத்த உதவும். பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. அதை வச்சிருங்க. ஆ இப்படி வச்சுட்டு நான் எடுத்து ட்ரேல வச்சிருங்க பாத்திரத்தை. ஒரு சாம்பாரா?
சாப்பிட.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
வெண்டைக்காய் பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. நல்ல மூலிகை கஞ்சி இருக்கு.
சாப்பாடு வைக்கிறதா நவுலு இந்த இடத்துல விட்டு.
சாப்பிட்றவங்க கேட்கணும் தலைவா.